வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன். Newsfirst பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வகைப்படுத்தப்பட்ட உக்கும் மற்றும் உக்காத கழிவுகளை அகற்றும் தேசிய திட்டம் ஜனாதிபதி தலைமையில் முன்னெடுப்பு. துமிந்த சில்வாவை ஜனவரி ஐந்தாம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவு. சீனாவில் இடம்பெற்ற நிலக்கரி சுரங்க விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் காணாமல் போயுள்ளனர். வகைப்படுத்தப்பட்ட உக்கும் மற்றும் உக்காத கழிவுகளை அகற்றும் தேசிய திட்டம் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் இன்று இடம்பெற்றது. அமைச்சர் ஃபைசர் முஸ்தபாவின் ஆலோசனைக்கமைய நாடளாவிய ரீதியில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இன்று முதல் அமுலுக்கு வரவுள்ள இந்த திட்டத்தினூடாக கடதாசி, கார்ட்போர்டு, கண்ணாடி உள்ளிட்ட பொலித்தீன் அடங்கலான கழிவுப் பொருட்கள் இந்த திட்டத்தினூடாக சேகரிக்கப்பட உள்ளன. சகல அமைச்சுகளையும் உள்ளடக்கிய வகையில் மக்களை தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சி திட்டங்கள் உள்வாங்கப்பட உள்ளதுடன் இன்று முதல் வகைப்படுத்தப்படாது கொடுக்கப்படும் குப்பைகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளன. இதனூடாக மாகாண சபைகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளின் அளவு ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் இடைப்பட்ட அளவில் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவை எதிர்வரும் ஜனவரி ஐந்தாம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு சிறைச்சாலை அத்தியட்சகருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் அருணி ஆட்டிகள பணிப்புரை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதிமூன்று வரையான காலப்பகுதியில் சொத்துக்களின் விவரங்களை சமர்ப்பிக்க தவறியமைக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள தாழமுக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தெற்கு, மத்திய, மேல் சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் சில இடங்களில் காலை வேளையில் பனியுடனான வானிலையை காணப்படும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இடிமின்னலினால் ஏற்படக்கூடிய விபத்துகளிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வட் மற்றும் தேச நிர்மாண வரித்திருத்தங்கள் இன்றிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் பதினோரு வீதமாகவிருந்த வட் வரி இன்று முதல் பதினைந்து வீதமாக உயர்ந்துள்ளது என அமைச்சர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சிகரெட், மதுபானம், தொலைபேசி சேவைகள், மின் உபகரணங்கள், வாசனை திரவியங்கள், ஆபரணங்கள் மற்றும் பால்மா ஆகியன வட்வரி அறவீட்டுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இது தவிர சுகாதார சபைகளில் மருத்துவ பரிசோதனை சபைகள் உள்ளடங்கலாக வைத்திய கட்டணம், விசேட வைத்திய நிபுணத்துவ கட்டணம் மற்றும் வைத்தியசாலை அறைகளுக்கான கட்டணம் என்பவற்றின் மீதும் வட்வரி அறவீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வீடுகள் விற்பனைக்கு வட்வரி விலக்களிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மா, சீனி, பருப்பு, கருவாடு, டின்மீன், மாசி, பான், பசுப்பால், தேயிலை, நெத்தலி, சின்ன வெங்காயம் மற்றும் உரம், மருத்துவ பொருட்கள், கையடக்க தொலைபேசிகள், டீசல், மண்ணெண்ணெய், பெட்ரோல், போக்குவரத்து சபைகள் உள்ளிட்ட எண்பத்தி இரண்டு பொருட்கள் மற்றும் சபைகள் வட்வரி அறவீட்டிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இரண்டு வீதமாக காணப்பட்ட தேச நிர்மாண வரி விகிதத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்பட மாட்டாது எனவும் நிதியமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பாடல்கள் சபை மற்றும் மின்சாரம் ஆகியன தேச நிர்மாண வரி அறவீட்டுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ள போதிலும் இது மின்சார கட்டண பட்டியலில் தாக்கம் செலுத்தாது என்றும் நிதியமைச்சு மேலும் கூறியுள்ளது.
முல்லைத்தீவு கொக்கிளாய் கடல் நீரேரி பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் அதிகரித்து வருகின்றமையினால் தமது ஜீவனோபாயம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
புல்மூட்டை பகுதியில் இருந்து வரும் மீனவர்கள் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலைகளை பயன்படுத்தி மீன்பிடியை முன்னெடுப்பதால் தாங்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறு சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடுவதால் தங்களின் பொருளாதாரமும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக முல்லைத்தீவு மீனவர்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டனர்.
புல்மோட்டையிலிருந்து வருகின்ற மீனவர்கள். நாங்கள் இதை பல முறை எமது அரசாங்கத்துக்கும் சரி, எமது டிப்ப அரச திணைக்களங்களுக்கும் சரி தெரியப்படுத்தி இன்று வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதனால் எமது மக்கள் பெரும் வாழ்வாதாரத்துக்கு அடுத்த கட்டம் என்ன செய்வதென்று தெரியாத முடி நிலையில் இருக்கின்றார்கள்.
மேலும் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து தங்களை தாக்குவதாகவும் இந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு அறிவித்த போதிலும் இதுவரை எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களின் இந்த பிரச்சினைக்கு உரிய அதிகாரிகள் தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என இந்த மீனவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
புத்தளம் மாவட்டத்தின் முந்தல் புழுதிவயல் கிராமத்திற்கு இதுவரை மின்சார இணைப்பு வழங்கப்படவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். மின்சார இணைப்பு இல்லாமையினால் இந்த கிராம மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மின்சார இணைப்பை பெற்றுக்கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முடிவுற்ற நிலையில் மின்சாரத்தை பெற்றுத் தருவதில் யாரும் அக்கறை கொள்வதில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
விவசாய கிராமத்துக்கு இன்று மின்சாரம் வழங்கப்பட்டு நான்கு வருடங்கள் பூர்த்தி ஆகியிருக்கின்ற நிலையிலே நான்கு முறையாக இந்த மின்சாரத்தை திறப்பதற்காக வேண்டிய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் வருகை தந்து சென்றும் இன்றும் எங்களுடைய இந்த விவசாய கிராமத்துக்கு மின்சாரம் வழங்கப்படாத நிலைமையிலே இன்று எங்களுடைய கிராம மக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னும் செஞ்சுக்கிடலாம் அமைக்கிறோம். நாலு வருஷமா வச்சு தாரண்டு தாரண்டு ஏமாற்றியே போறானோ எல்லாத்தையும். இன்றைக்கும் வந்து அதே மாதிரி தான் செஞ்சு ஓப்பன் பண்ணதையா இல்லை இதாக்கிட்டு போயிட்டானுவோ.
கட்டையும் தான் போட்டிக்கிறத தவிர வேற எங்களுக்குண்டா மின்சாரம் தந்த பாடு இல்லை. நாலு வருஷமா வச்சு தாரம் தாரம்னு சொல்லி இன்றைக்கு வந்து தந்த மின்சாரத்தையும் இதையும் இல்லத்தாக்கிட்டாங்க.
இரண்டு தடவைகள் மின்சாரத்தை பெற்றுக்கொள்ளும் நிகழ்வுகள் ஏற்பாடாகி இறுதி நேரத்தில் தடைப்பட்டதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பில் விரைவில் கவனத்தில் கொண்டு தீர்வினை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அனுராதபுரம் ரெதிகம நோக்கி பயணித்த மத்திய கலாசார அறக்கட்டளை நிதியத்திற்கு சொந்தமான கேப் வண்டி ஒன்று நேற்று கல்டன் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
கப்பண்டியின் சாரதியினால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினாலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து சம்பவத்தில் மத்திய கலாசார அறக்கட்டளை நிலையத்தின் கடமையில் இருந்த சட்டத்தரணி ஒருவர் காயமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் சக்தி டிவியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.